கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளின் அருளினால் நிலை நிற்கிறோம். ரோமையர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அனைவரும் கிறிஸ்து இயேசு நிறைவேற்றிய மீட்புச் செயலின் மூலம் கடவுளுடைய அருளால் இலவசமாய் அவருக்கு ஏற்புடையவர்களாக்கப்படுகின்றனர். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இறைவனின் கிருபையால் வாழ்கிறோம். வானதூதர் மரியாளுக்கு தோன்றி அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று வாழ்த்தினார். இந்த அருளை பெற நாமும் அன்னை மரியாளை போன்று ஆண்டவரின் அடிமையாக வேண்டும். அப்பொழுது நமக்கும் அவருடைய கண்களில் அருள் கிடைக்கும். கடவுள் நம்முடைய தகுதி, படிப்பு, திறமை, செல்வாக்கு இவற்றை பார்த்து நமக்கு கிருபை அளிப்பதில்லை. நம் உள்ளத்தையும் எண்ணத்தையும் பார்த்து கிருபை அளிக்கிறார். அவர் நிறைவேற்றிய மீட்புச் செயலின் மூலமும் அவருடைய அருளாலும் இலவசமாய் அவருக்கு ஏற்புடையவராக்கப்படுகிறோம். இலவசமாய் கிடைத்தது தானே என்று அலட்சியம் செய்யாமல் அவருக்கு பயந்து அவரின் கட்டளைகளை காத்து நடப்போம். கிருபையை பெற்ற நாம் பாவத்தில் நிலை நிற்காமல் ஒவ்வொரு நாளும் கடவுளின் மாறாத அருளில் நிலைத்து நின்று வெற்றி வாகை சூடுவோம். நாம் நம்முடைய தாயின் வயிற்றில் இருந்தபோதே கடவுள் நம்மை அவருக்கென அழைத்து அவரின் அருளால் நிரப்பியுள்ளார். அவரின் அருளை பெற்று அவரோடு இணைந்து அவரோடு உயிர்த்தெழவும் விண்ணுலகில் அவரோடு அமரவும் நம்மை ஒப்பு கொடுத்து அவரையே பற்றி கொள்வோம். அன்பு இறைவா, இந்த பொல்லாத உலகத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையில் நிலை நிற்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.